ஓம் சாந்தி. காம விகாரம் தான் மகா எதிரி. நம்முடைய துக்கத்துக்கெல்லாம் அதுதான் காரணம் என்பதை இப்பொழுது தந்தை நமக்கு அழகாக புரிய வைத்திருக்கிறார். அந்த 5 விகாரங்கள் உள்ளே இருந்ததால் தான் அனைத்து பாவகர்மங்களும் செய்து கொண்டிருந்தோம். ஆகவே 5 விகாரங்கள் என்பதில் மிக முக்கியமானது காம விகாரமாகும். இதன் மூலம்தான் மனிதர்கள் பாவ ஆத்மாக்களாக ஆகின்றனர். நாம் தூய்மையற்றவர்கள் மற்றும் பாவ ஆத்மாக்கள் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றனர். ஒரே ஒரு காம விகாரத்தின் காரணத்தால் அனைத்து தகுதிகளையும் இழந்துவிட்டோம். அதனால்தான் தந்தை கூறுகிறார், நீங்கள் காம விகாரத்தை வென்றால் உலகத்தையே வென்றவர்களாக, அதாவது புது உலகமான சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆவீர்கள். ஆக உள்ளுக்குள் அந்த அளவுக்கு குஷி இருக்க வேண்டும். தூய்மைதான் முக்கியமான விஷயம். அது தூய்மையான ராஜ்யம். ஆகவே அங்கு போக வேண்டும் என்றால் அசுத்தமானவர்கள் போக முடியாது. ஆகவே தந்தை இப்பொழுது வந்து சொர்க்கத்தில் வர வேண்டும் என்றால் அதற்கு தூய்மையாக வேண்டும் என்று கொஞ்சம் கூட காம விகாரமெல்லாம் அங்கே எந்த விகாரமும் இருக்கக்கூடாது. முக்கியமானது காம விகாரம்தான். இதற்காகத்தான் வீட்டில் கூட எவ்வளோ பிரச்சனைகள் குழப்பங்கள் எல்லாம் வருகிறது. ஆகவே எல்லோரும் விகாரிகளாக இருக்கிறார்கள். விகாரிகளைத்தான் அசுரர்கள் என்று கூறுகின்றோம். ஆகவே இப்பொழுது நாம் தூய்மையாக வேண்டும் புது உலகம் செல்வதற்காக. ஆகவே காமம் என்ற எதிரியை தூய்மை என்ற சக்தியின் ஆதாரத்தில் நாம் வெல்ல வேண்டும். ஓம் சாந்தி. மேலும் யோக பலத்தால் நிச்சயம் வெற்றி கொள்ள முடியும். உலகினர் சொல்வார்கள், இல்லறத்தில் இருந்து கொண்டு தூய்மையாக இருக்க முடியாது என்று. அப்படியெல்லாம் கிடையாது. தந்தை அழகான வழியை காட்டுகின்றார். யோக பலம் நம்மிடம் இருந்தால் கட்டாயம் தூய்மையாகி காட்ட முடியும். நம்முடைய அனைத்து துக்கத்திற்கும் காரணம் 5 விகாரங்களே என்று பார்த்தோம். ஆனால் இப்பொழுது தந்தை வந்திருப்பதே நம்மை எல்லாம் தூய்மை ஆக்குவதற்காகத்தான். எப்பொழுது ஆத்மா தூய்மை ஆகி கொண்டு வருகிறதோ அப்பொழுதே நாம் இறைவனிடம் கேட்ட சுகம், சாந்தி, அமைதி எல்லா பொக்கிஷங்களும் நமக்கு கிடைக்கிறது.
ஆகவே பகவான் வந்து நமக்கு கற்பிக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தூய்மையாக ஆவதன் மூலம் நீங்கள் 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்திற்கு எஜமானாக ஆகிவிடுகிறீர்கள். அது தூய்மையான உலகமாகும். தூய உலகில் அசுத்தமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. அங்கு 5 விகாரங்களே கிடையாது. அது விகாரமற்ற உலகமாகும். இது விகார உலகமாகும். நமக்கு சத்யுக ராஜ்யம் கிடைக்கிறது என்றால் நாம் ஏன் ஒரு பிறவிக்கு தூய்மையாக இருக்கக்கூடாது? நம்மை நாமே கேட்டுக்கொள்ளுங்கள். நமக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த லாட்டரி சீட் கிடைத்திருக்கிறது. ஆகவே குஷி ஏற்படுகிறதா? தேவி தேவதைகள் தூய்மையான உலகத்தில் இருக்கின்றனர் அல்லவா? அசுத்தத்திலிருந்து தூய்மையானவர்களாக தந்தைதான் ஆக்குவார். ஆக நம்மிடத்தில் இந்த ஊக்கம் உற்சாகம் இருக்க வேண்டும். தந்தைதான் இவ்வாறு ஆக்குகின்றார். தந்தையை தவிர புது உலகத்தை யாருமே உருவாக்க முடியாது. மனிதனை தேவதை ஆக்குவதற்காகத்தானே தந்தை வருகின்றார். ஆகவே தூய்மை மிகப்பெரிய விஷயம், எளிய விஷயம், சகஜமாக புரிந்து கொண்டால் சுலபமான விஷயம்தான். 1-1-2021 சாகார முரளி ஞான சிந்தனை. வீட்டின் நினைவு வருகிறது, ஆனால் வீட்டிலேயே அமர்ந்து விடக்கூடாது. தந்தையின் குழந்தைகள் என்பதால் அவசியம் தனது சொர்க்கத்தையும் நினைவு செய்ய வேண்டும். ஒரே ஒரு காம விகாரத்தின் காரணத்தினால் அனைத்து தகுதிகளையும் இழந்து விடுகிறீர்கள். மனிதர்கள் தூய்மை இல்லாதவர்களாக ஆன காரணத்தினால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. அன்னம் போன்று இருப்பவர்கள் ஒருபொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டார்கள். கொக்கு போன்றவர்கள் துக்கம் கொடுப்பார்கள். சிலரது நடத்தைகள் கொக்கு போன்றே இருக்கிறது. அவர்களிடத்தில் அனைத்து விகாரங்களும் இருக்கின்றன. சங்கம யுகத்தில் அதிக விகாரம் உடையவர்களும் வந்து விடுகின்றனர். அவர்கள்தான் அசுரர்கள் என்று கூறப்படுகின்றனர். அறிந்து கொள்ள முடியாது. பல சென்டர்களிலும் விகாரிகள் வருகின்றனர், சாக்கு போக்கு கூறுகின்றனர், நாங்களும் பிராமணர்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் முற்றிலும் பொய். அதனால்தான் இது பொய்யான உலகம் என்று கூறப்படுகிறது. சத்தியுகம் புது உலகம், உண்மையான உலகமாகும். இது சங்கமம் ஆகும். எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. யார் பொய் பேசுபவர்களோ, பொய்யான காரியம் செய்யக்கூடியவர்களோ அவர்கள் மூன்றாம் தரம் உடையவர்களாக ஆகின்றனர். நூல் மிகவும் சிக்கலுடையதாக இருக்கிறது. தந்தையை தவிர வேறு யாரும் சிக்கலை எடுக்க முடியாது. நாம் எந்த காரியத்திற்கும் உதவாதவர்களாக இருக்கிறோம். வந்து தூய்மையாக்கி நமது நடத்தைகளை மாற்றுங்கள் என்று அவரைத்தான் அழைக்கிறோம். உங்களது நடத்தைகள் எவ்வளவு மாறிவிட்டது. சிலர் மாறுவதற்கு பதிலாக மேலும் கெட்டவர்களாக ஆகிவிடுகின்றனர். நடத்தைகளின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்று மகாரதி அன்னப்பறவை என்று அழைக்கப்படுகின்றனர். நாளை கொக்கு ஆகிவிடுகின்றனர். தாமதம் ஏற்படுவதும் கிடையாது. மாயையும் குப்தமானதல்லவா?
கோபத்தை பார்க்க முடியாது. உரத்த குரலில் பேசி வெளிப்படுத்தும் பொழுதுதான் அது தென்படுகிறது. ஆச்சரியத்துடன் கேட்கின்றனர், கூறுகின்றனர், பிறகு சென்று விடுகின்றனர். எத்தனையோ பேர் விழுந்து விடுகின்றனர், ஒரே அடியாக கற்களாக ஆகிவிடுகின்றனர். இப்பொழுது உங்களுடையது புத்தி எவ்வளவு மாறி இருக்கிறது என்று பாருங்கள். இருப்பினும் மாயை அவசியம் ஏமாற்றி விடுகிறது. இச்சையற்றவர்களாக ஆகுங்கள். ஏதாவது ஆசைப்பட்டீர்கள் எனில் அவ்வளவுதான், ஒரு பைசாவிற்கும் உதவாதவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். நல்ல நல்ல மகாரதிகளையும் மாயை ஏதாவது ரூபத்தில் எப்பொழுதாவது ஏமாற்றி விடுகிறது. பிறகு அவர்கள் இறை தந்தை மனதில் அமர முடியாது. ஓம் சாந்தி.